எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சஷ்டிகா சமையலில் அதிக மருத்துவ குணம் கொண்ட அதலக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த காயை நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவையாச்சும் உங்கள் உணவில் சேர்த்துக்க பாருங்கள். இந்த காய் சாப்பிட்றதுனால புற்றுநோய் செல்கள் வராமல் தடுக்கக்கூடிய சக்தி கூட இந்த காய்க்கு இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பண்ணலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் இது கூடவே பொடியாக எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கினதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம பழுத்த இரண்டு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி பழம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க அதலக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதலக்காய் பார்த்திங்கன்னா எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ அந்த காய் வதங்குறதுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா வதக்கிக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், காய் ஓரளவு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் தூள், இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பொருட்கள் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா வதக்கி விட்டு இப்போ இது கூட நான் சின்ன துண்டு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நீங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இரண்டு பேருக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலந்து விட்டாச்சு. நம்ம முன்னாடியே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கிளறி விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான அதலக்காய் புளிக்குழம்பு அருமையாக ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.